பெசையாக கடைக்கு போய் பொட்டுக்கடலையும் அரிசி மாவும் வாங்கிட்டு வாங்க. 10 நிமிஷத்தில் மொறு மொறுன்னு muruku வீட்லேயே செஞ்சிடலாங்க. அரிசி ஊற வைக்க வேண்டியதில்லை, மாவு அரைக்க வேண்டியதில்லை. டக்குன்னு இன்ஸ்டண்ட்டாக எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம் வாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் அளவுக்கு பொட்டுக்கடலையை மிக்சர் ஜாரில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. இது ஜல்லடை வச்சு சலிச்சிக்கலாம். நம்ம எந்த டம்ளரில் வந்து எடுக்கிறோமோ அதே டம்ளரில் தான் அரிசி மாவு எல்லாமே அளக்கணும். ஒரு டம்ளர் பொட்டுக்கடலைக்கு ஒரு 3 டம்ளர் அளவுக்கு அரிசி மாவு எடுத்துக்கலாங்க. இதையும் வந்து சலடை போட்டு நல்லா சலிச்சுக்கோங்க. 1:3ங்கிற ரேஷியோவில் போட்டிங்கன்னா muruku நல்லா மொறு மொறுன்னு வருங்க. இப்போ சலிக்கும் போதே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டு சலிச்சுக்கோங்க. இது கூட 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு. நீங்கள் உப்பு வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாங்க. இது கூட 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உருக்குன வெண்ணெய். வெண்ணெய் இருந்தால் ஆட் பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் கூட நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு கையில் இது போல் நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு கூட நல்லா சுட சுட இருக்கிற தண்ணியை மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. சூடாக இருக்கிறதுனால ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், எல்லா மாவுமே இந்த அளவுக்கு ஈரமாக இருக்கிற அளவுக்கு ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒரு தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 5 நிமிஷம் டிஸ்டர்ப் பண்ண வேணாங்க. 5 மினிட்ஸ் கழிச்சு எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சூட்டுக்கே வந்து மாவு வந்து கொஞ்சமாக வெந்துருங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து நல்லா பிசைஞ்சுக்கோங்க. தண்ணி மட்டும் அதிகமாக போயிடக்கூடாதுங்க, பார்த்து தான் பிசையணும். இது கூட நான் எள்ளு போட மறந்துட்டேன். இப்போ தான் வந்து ஆட் பண்ணேன். கருப்பு எள்ளு, வெள்ளை எள்ளு, உங்களுக்கு என்ன பிடிக்குதோ அதை ஆட் பண்ணிக்கலாம். துணோடு தொளிச்சு தொளிச்சு நல்லா வந்து சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கலாங்க. muruku சுடுறது ரொம்ப பெரிய வேலை, கஷ்டம்னு நினச்சிட்டு இத்தனை நாள் நான் செய்யாமே இருந்தேங்க. பட் இவ்வளோ ஈஸியாக செய்ய முடியும்னு தெரிஞ்சதுக்கப்புறம் இப்போ அடிக்கடி செய்ய ஆரம்பிச்சிட்டேன். நீங்களும் இதே மெத்தடில் வந்து செஞ்சு பாருங்கள். இந்தளவுக்கு வந்து மாவு சாஃப்டாக இருக்கணுங்க. இப்போ குட்டி குட்டி போர்ஷனாக எடுத்து muruku வச்சுருக்கும் பார்த்தீங்களா, அதுக்குள்ளே போட்டு நம்ம muruku வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். இதுக்கு சின்ன கண்ணாக இருக்கும் பாருங்கள், இந்த இதை எடுத்துருக்கிறேன் நான். இப்போ இதை போட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து டைட்டாக இல்லாமல் புளியறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் இன்னொரு இது போல் வடை அரிக்கி எடுத்துகிட்டு இது மேலே தான் விட்டு எடுக்க போகிறேன். நீங்கள் தட்டில் கூட இது போல் போட்டு எண்ணெயில் போட்டுக்கலாம். எனக்கு டைரெக்டாக எண்ணெயில் வந்து muruku புளியறதுக்குலாம் வராதுங்க. உங்களுக்கு வரும்னா நீங்கள் அப்படி கூட பண்ணிக்கலாங்க. ஆனால் இது வந்து ரொம்ப ஈஸியான மெத்தடு. நல்லா சூடாக இருக்கும்போது இது போல் போட்டுடலாங்க. போடும்போது ஜாக்கிரதையாக போடுங்க. உடனே வந்து திருப்பக்கூடாது. கொஞ்சம் நல்லா வந்து நுரை அடங்கட்டுங்க. அதுக்கப்புறம் திருப்பினா தான் வந்து உடையாமல் வரும். இந்த பக்கம் திருப்பி போட்டு நுரை அடங்கினதுக்கப்புறம் எடுத்தோம்னா சூப்பராக வந்து muruku ரெடி ஆயிருங்க. குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்குறப்பெல்லாம் கடையில் போய் வாங்கி கொடுக்குறக்கு இது போல் நீங்கள் வந்து ஈஸியாக muruku செஞ்சு ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு மாதத்துக்கு வந்து ஸ்நாக்ஸ் பற்றி கவலையே இல்லைங்க. செய்கிறதுமே ரொம்ப சிம்பிள் தாங்க. இதுக்கு 2 பேர்லாம் வேண்டியதில்லை, ஒருத்தரே வந்து ஈஸியாக சுட்டு எடுத்துடலாம். அந்த அன்றைக்கி வந்து நம்ம இவ்வளோ மாவுக்கு வந்து ஒரு 12 muruku போல் வந்ததுங்க. இது போல் ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய்.